30 வருஷமாக வெறும் கோடிகளில் உள்ள மனிதர்களோட பழகிட்டு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் அந்த மைண்டை மாற்றுறதுக்கு ஒரு நடிகன்கிறது சாதாரண, கொஞ்சம் மேடையில் வந்து உட்கார்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஒரு 10 ஆண்டு காலமாக திடீர்னு ஏறினா ஃப்ளைட்டு, இறங்குனா காரு, டூ வீலரு வாழ்க்கையில் ஓட்டியிருக்கேன் எப்பயோ ஒரு காலத்தில் டிவிஎஸ் 50 அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு ஒரு 200 ரூபாய்க்காக போய் நம்ம நடிக்க போகிறோமே அப்படின்னு செல்ஃப் மனசு வந்து கேட்காது சார். 200 50,000 ரூபா செலவு பண்ணிக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு போய் அரண்மனை 1 ஆக்சுவலி இதயம் படத்தில் க்ரௌட் ஆர்டிஸ்டாக வந்தேன் 90s. அப்போ வந்துட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன், சினிமாவுக்கு போகக்கூடாதுன்னு அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். எங்கள் மாமாலாம் கட்டி வச்சு அடிப்பாங்க, சினிமாவுக்கு போயிட்டான் ஓடிப்புட்டான் பாரு அப்படிம்பாங்க. சினிமாவுக்கு போகிறதுக்கு ஓடிப்புட்டான் பாரு அப்படின்னா நான் family earning member. Kathir sir படத்தில் இதயத்தில் ஒரு சின்ன சீனில் வந்திருக்கேன். அந்த சவுத் இந்தியன் திரைப்பட சங்கத்தில் நடிக்கும்போது அதான் என்னுடைய ஃபஸ்ட்டு அந்த ஒரு தாக்கம். அதுக்கப்புறம் நான் போய் வியாபாரம் பண்ணும்போது ஒரு 30-40 படங்களில் போய் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் கெஞ்சுவேன், ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. போய் யாரும் இப்போ அவ்வளோதான் கிடைக்கல. ஒரு தெய்வ வாக்கு, சின்ன பசங்க நாங்கள், இந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அது எல்லா படங்களையும் எப்படி பார்ப்பேன், அப்படி கேட்பேன். எங்கேயும் வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா எல்லாம் ப்ரீ பிளான்டாக வந்துடுவாங்க ஆர்டிஸ்ட்டு. இங்கேருந்து பொள்ளாச்சி வரணும்னா வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டிஸ்டோட பேக்கப்போடு அங்கே வந்துடுவாங்க. அப்படி வரும்போது நம்மளை எப்படி கண்டுக்குவாங்க. அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஐயோ இது ரொம்ப கஷ்டமான ஃபீல்டுன்னு போயிட்டு ஒரு மாபெரும் துறை, சாம்ராஜ்யத்துறை டெக்ஸ்டைல்ஸு. நீ தமிழ்நாட்டோட பாதி வருமானமே டெக்ஸ்டைலில் தான் வருது. அவங்க துறையை விட்டுட்டு அடுத்து நம்ம போய் சினிமாவில் குரோர்ஸ் அண்ட் குரோர்ஸ் சம்பாதிக்கணுங்கிற மாபெரும் எண்ணத்தோட, அதாவது 200 ரூபா வாங்கும்போதே நினைப்பேன், என்னைக்கு நம்ம 10 கோடி 20 கோடி வாங்குவோம், எப்போ எப்போ எப்பன்னு தோ லண்டன் இருக்கு தோ லண்டன் இருக்குன்னு கிட்டத்தட்ட 70-80 படங்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு. 30-40 படங்கள் ரிலீஸ் ஆகாமல் ப்ராசஸில் இருக்குது. ஒரு நாள் அப்போல்லாம் எனக்கு ரொம்ப கடுப்பு, இந்த 100 கோடி 200 கோடி ஆளெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். போய் ஏன்டா நீ 100 கோடி வச்சிருக்க, 200 கோடி, ஒரு 2 கோடி 5 கோடிக்கு படம் பண்ணுங்கடா அப்படின்னு போய் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். காரணம் என்னென்னா, இங்கே உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், மேனேஜர்ஸ், என்னடா அவர் சொல்கிறாரு பொய்யோ டுபாக்குரோ, எல்லாரும் திருப்பூர் போகலான்னு வந்து பார்த்தா எல்லாரும் பிரமிச்சிட்டாங்க. போராடி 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 ஒரு 50 கம்பெனிகளை, top 10 company, Ramraj, Viking, Chennai Silks, Pothys, இந்த மாதிரி கம்பெனிஸு கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டு ஐயோ படமே எடுக்க முடியாது போல இருக்கு, தெரியாதனமா வந்துட்டோம், இந்த 200 ரூபா ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களே அதை மறுபடியும் நடிக்க போனா என்ன அப்படின்னு நடிக்க வந்தது தான்.
அது வந்து சேதுபதியில் டேர்னிங் ஆகி அயலியில் பெரிய ஆளாகி இப்போ மறுவடிவம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாள் படங்கள் என்னால் போக முடியல. Health challenges, travels, cinema company bus ticket, நான் ஏசி பஸ் கொடுக்கும், இல்லாட்டி ட்ரெயின் டிக்கெட் கொடுக்கும், அவ்வளோதான். அப்புறம் ஃப்ளைட்லேயே சொந்த காசு போட்டு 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 எல்லா ஊருக்கும் ஃப்ளைட்டில் போய் காசு இருந்துச்சு அப்போ, இப்போ தான் காசு இல்லை.